தனது தாய்க்கு பின் தாரமாக விளங்குகிறாள் பெண். அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு கணவன் இருக்கிறது என்று ஒரு கணவன் சொல்லுகிறார். அவளின்றி அமையாது என் உலகம், விழித்து தேடி தோற்கிறேன். கழிவறையின் கதவை தாண்டி அடிக்கும் கவர்ச்சி நாற்றம் இன்னும் கழுவவில்லை என்று கவலையாய் கண்டன செய்தி வாசிக்கிறது. சமையலறையில் களிம்பேறி கிடக்கும் பாத்திர விளிம்புகளில் கபடி விளையாடிய கரப்பான் பூச்சியின் கால் தடங்கள் கலற்றி
சார், நீங்க பேசுங்க.
கண்டன செய்தி வாசிக்கிறது. சமையலறையில் களிம்பேறிய கிடக்கும் பாத்திர விளிம்புகளில் கபடி விளையாடிய கரப்பான் பூச்சியின் கால் தடங்கள் கழற்றி எறியப்பட்ட அழுக்கு துணிகள் விசாரிக்க ஆளில்லை என்ற விசனத்தில் கம்பியில் தூக்கு மாட்டிக்கொண்டு தற்கொலை செய்தது. ராத்திரி உண்டு முடித்த உணவின் மிச்சம், ராத்திரி உண்டு முடித்த உணவின் மிச்சம். கழுவ இல்லாத என் வீடு எனக்கு சுடுகாடாய் சுட்டெரிக்கிறது. புயல் கடந்த கரையாய் இல்லம் இறைந்து கிடக்கிறது. எப்படி முடிகிறது உன்னால் மட்டும் ஒவ்வொரு நாளிலும் எந்திரமாய் சிரித்துக் கொண்டே சிலுவை சுமக்க, குடும்பத்துக்காக உன்னை எரித்துக் கொண்டே எளிமையாய் ஏவல் முடிவேன் என்று எழுதியிருக்கிறார் என்றால், ஒரு பெண் ஒரு மனைவி தன் மனைவியை பற்றி சிவன் தன்னில் பாதியை உனக்கு தந்தான். ஒரு மனைவியை நேசிக்கும் ஒரு கணவன் சொல்கிறார், சிவன் தன்னில் பாதியை அடைந்தேன் கண்ணம்மா, நின்னை சரணடைந்தேன், உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்று பாரதி பாடினார். சோ மனைவிகளை நேசியுங்கள். நான் பெரிதாக என் பிள்ளைகளுக்கு சொத்து ஒன்றும் சம்பாதித்து வைக்கவில்லை. என் பிள்ளைகளுக்கு.
நான் ஒரு புத்தகத்தை மட்டுமே எழுதியிருக்கிறேன். மாயச்சிறகுகள் என்ற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். சொத்தை சம்பாதித்து வைத்து பிள்ளைகளை ஊனமாக்காதே, ஊனமான பிள்ளை என்றால் மட்டுமே சொத்தை சம்பாதித்துக் கொடு என்று கர்ம வீரர் காமராஜர் கூறியது போல் நான் என் பிள்ளைகளுக்கு எந்த சொத்தையும் சம்பாதித்து வைக்கவில்லை. ஏனென்றால் திருவள்ளுவர் எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே அவர் எத்தனை குழி நிலம் வச்சிருந்தாரு, எத்தனை வீடு வச்சிருந்தாரு, ஒருத்தருக்குமே தெரியாது. ஆனால் அவர் எழுதி வைத்த திருக்குறள் இப்பொழுது உலக பொதுமறையாக இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் தாண்டியும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. பத்து பாறைகளோடு பழகிப்பார், நீ பாறையாகிவிட முடியாது. பத்து நதிகளோடு உறவாடிப்பார், நதியாகி விட முடியாது ஒரு நாள். ஆனால் இருக்கிறது. எனவே மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டுமா? புத்தகங்கள் நிறைய படியுங்கள், அறிவை வளருங்கள் என்று சொல்லிக்கொண்டு எனது உரையை முடிக்கிறேன். நன்றி.
நிறைந்து கொடுத்திருக்கிறார். இந்த நாட்டில் பெண்களால் மட்டுமே எல்லாம் முடியும் என்பதை தாண்டி ஆணுக்கு பெண் பெண் நிகரில்லை, ஆணுக்கு பெண் பெண் நிகரில்லை, பெண்ணுக்கு பெண்ணே நிகர் என்று தன்னுடைய கவிதையின் மூலமாக முன்வைத்திருக்கிறார். தாய்மை கவிதை சிறப்பு, மகிழ்ச்சி. பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அந்த கவிதை எழுதுகிற பட்டியலில் பெரும்பகுதியான பரிசை இவங்களே தட்டிடுறாங்க. அந்த குழுவோட பயணம் பண்றதுனால பார்க்கிறேன். நிறைந்த படைப்பாளர் அன்பிற்கினிய விருமாண்டி கண்ணீஸ்வரி அம்மா அவர்களுக்கு தேனி மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பிலும் நூலகத்துறை சார்பிலும் பள்ளிக்கல்வித்துறை சார்பிலும் இந்த நாள் இனிய நாள். பொதுவாக கடந்த இன்றைக்கு ஐந்தாம் தற்பொழுது மேடைக்கு வர இருக்கிறார்கள் இரண்டு பேரும். இந்த இனிய நிகழ்வில் மதிப்பிற்குரிய முனைவர் செந்தில்குமார் அவர்கள்.
தேடிச் சூழலில் நின்று பல சின்னஞ் சிறுகதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக வளன்று பிறர் வாழ பல செயல்கள் செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடும் கூற்றுக்கு இறையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ சொல்லடி. பேராசிரியர்கள் ஒரு செவிலியர் மிகச் சிறப்பாகவே சொல்லிவிட்டார்.
தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் இந்த புத்தக கண்காட்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தற்போதுதான் நான் மாவட்ட நூலகரிடம் தெரிவித்தேன். மதுரை, திருநெல்வேலி, திருச்சி என பட்டிமன்றங்கள் நடக்கும், அதோடு நிகழ்வு முடிந்துவிடும். ஆனால் தேனி மாவட்டத்தில் மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் மாலை பொழுதும் தேனி மாவட்டத்தில் இருக்கிற பல படைப்பாளர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு கௌரவம் செய்கின்ற மிக மகத்துவமான வேலையை தேனி மாவட்ட நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, கம்பம் பள்ளத்தாக்கில் கம்பத்தில் ஒரு மூலையில் முடங்கி கிடந்த என்னை போன்ற ஏராளமான
எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது அறிவித்த மன்னன் லூயி பிராங்க். அந்த நாள் மார்ச் எட்டு. அதற்கு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு என்றால் அமெரிக்கா தொடர்பாக தொழில் புரட்சி நடைபெற்றது. அரசியலிலும் மாவட்ட நிர்வாகத்திலும் மாவட்ட நீதித்துறையிலும் பெண்கள் தங்களுடைய ஆளுமையை செலுத்துகிறார்கள் என்பதற்கு நமது மாவட்டமும் முன்னுதாரணமாக இருக்கிறது. நமது தொடக்கத்திலேயே இந்த பெண்கள் உலக மகளிர் தொடர்பாக நாம் பேசி
மகளிர் தினத்தை முன்னிட்டு ஊரக வாழ்வாதார இயக்கம் மலை திட்டத்தின் சார்பில் இன்று காலை முதல் பல்வேறு வகையான மகளிர் மகளிர்களுக்கான சிறப்பு போட்டிகள் நடைபெற்று பல்வேறு நபர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். தற்போது மகளிர்களுக்கான அந்த பலூன் ஊதும் போட்டி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய மகளிர் தின விளையாட்டுப் போட்டிகள் நிலை நிலை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த விளையாட்டுப் போட்டியானது போட்டியில் வட்டாரத்திற்கு ஒரு நபர்கள் பங்கேற்க விண்ணப்பம் கொடுத்துள்ளீர்கள். இந்த போட்டி வந்து பலூன் அதிகமாக யாரு வாயில ஊதி அவங்களோட திறனை வெளிப்படுத்துறாங்க. இரண்டு நிமிடத்தில் அதிகமான பலூன்களை ஊது நபர்களுக்கு வெற்றி பெற்றதாக கருதப்படுவார்கள். எட்டு நபர்கள் நீங்க இந்த சைடு வாங்க.
பாளையம் சின்னமனூர். இந்த ஐம்பது செகண்ட்ஸ் தான் இருக்கு. ஸ்டாப். மாதுளம்பழம் உரிக்கும் போட்டி வட்டாரத்திற்கு ஒரு நபர். பாளையம் சின்னமனூர் டவுன் பஞ்சாயத்து வரலாம், முனிசிபாலிட்டி.
பரிசு சின்னமனூர். சின்னமனூர் வெற்றி பெற்றது முதல் பரிசு. இரண்டாம் பரிசு ஆண்டிப்பட்டி. மூன்றாம் பரிசு போடி.
எங்க வழியா போகுதுன்னு தெரியல திண்டுக்கல். மதுரை ஒன்றரை மணி நேரம். இல்ல திருச்சி ஓகே. திருச்சி போயிட்டீங்கன்னா
விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற நபர்கள் வரிசையாக மேடைக்கு அருகில் வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். Lemon with spoon Kausalya, Kavitha, Pormani மேடைக்கு அருகில் வரிசையாக வரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான துறைகளின் சார்பில் துறை வாரியாக நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் சிறப்பு சேர்க்கும் வகையில் மேன்மை ஒருங்கிய அவர்கள் மற்றும் ஒவ்வொரு நாளும் இந்த புத்தக திருவிழாவில் மேடையை அலங்கரித்துக் கொண்டு அரிய பல கருத்துக்களை மக்களிடையே எடுத்துக் கொண்டிருக்கும் உள்ளூர் படைப்பாளிகள் அனைவர்களையும் அறிஞர் பெருமக்களையும் ஆசிரியர் முல்லா இன்பத்தை உருவாக்கினால் பெண், மனிதர் இனத்தை உருவாக்கினால் பெண். பெண்மையை போற்றும் விதமாக மார்ச் எட்டாம் நாள் உலக மகளிர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதனையொட்டி உண்மையாக மகளிர்கள் உயர் பதவியில் ஆக்கிரமிக்கும் தேனி மாவட்டம் பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் தமிழக அரசு அளித்துள்ளது என்பதில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
நீங்கள் உங்கள் தோட்டத்தில் ஒரு நாலு இடத்துல வந்து ஒரு அரை அடி கீழே மண் எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா சொல்லிடுவாங்க.
குறிப்பாக பெண்களுக்கு சம உரிமை அளிக்க வேண்டும் என்று சட்டம் இயற்றிய பங்கு கலைஞர் அவர்களை சார்.
ஆ எந்த கருத்து இருக்குன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் போனால் சார், நாங்கள் ரெண்டு வருஷம் பள்ளியை போட்டுவிட்டு அதை.
ஏன் அதை நான்